அதாவது தற்போதைய சூழ்நிலையில் அவ்வாறான ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டது ஒரு அபாயத்தை உண்டு பண்ணுகிறது அல்லது சிறுபான்மை சமூகங்களை பொறுத்தவரையில் அது பாதிப்பினை ஏற்படுத்த என்ற அச்சத்தை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்கள்.
சிறுபான்மை சமூகம் மாத்திரமல்ல, எங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே எப்போது மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் வீழ்த்தப்படுகிறார்கள் என்றால் அவர்களது முதலாவது இலக்காக இருந்தது தமிழ் மக்கள் அல்லது தமிழ் தரப்பு என்று சொல்லலாம். தனி மக்கள் என்று சொன்னால் கூட தமிழ் தரப்பை மையப்படுத்திய ஒரு நாட்டில் உள்நாட்டு யுத்தம் ஒன்று இருந்தது. அவர்களை நோக்கிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அந்த மக்களை ஒரு பயமுறுத்தி அந்த நிலைமை கொண்டு வருகின்ற நிலைமை. அது முடிவடையும் தருவாயில் அவர்கள் இரண்டாம் கட்டத்தில், நான் சொன்னது அந்த 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு அவர்கள் இலக்கு வைத்தது முஸ்லிம் மக்களை. பல பள்ளிகள் தாக்கப்பட்டன, அந்த முஸ்லிம் மக்களுக்கு அச்சுறுத்தலான பல்வேறு விடயங்களை முன்னெடுத்தார்கள். அதுவும் ஓரளவுக்கு அந்த அச்சகரமான சூழலுக்குள் முஸ்லிம் மக்கள் வருகிறார்கள் என உணர்ந்தவுடன் அவர்கள் சாதாரண சிங்கள மக்கள் மீதும் அந்த அச்சகரமான சூழலை ஏற்படுத்தினார்கள். அப்போதுதான் இந்த தமிழ் மக்களோடும் முஸ்லிம் மக்களோடும் சேர்ந்து சிந்திக்கின்ற இந்த நாட்டின் முற்போக்கு சிங்கள மக்களும் ஒன்று சேர்ந்துதான் அவரை வீட்டுக்கு அனுப்பியிருந்தோம். எனவே அவர்கள் எதேச்சதிகார நிலைப்பாட்டுக்கு வருகிற போது தனியே தமிழ் மக்கள் என்றோ தனியே முஸ்லிம் மக்கள் என்றோ பார்ப்பதில்லை. அவர்கள் அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்றால் அப்பாவி சிங்கள மக்களையும் கூட அச்சுறுத்துகின்ற ஒரு நிலைமைக்கு வருவார்கள் என்கின்ற உதாரணம் கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சிறுபான்மை மக்களுக்கு மாத்திரமல்ல, ஜனநாயகத்தை விரும்புகின்ற யாருக்கும், ஜனநாயக விரும்பிகளான யாருக்கும் அவர்கள் எதிரானவர்களாக.